ஐயா வணக்கம் வணக்கம் நாங்கள் கொடைக்கானல் இருந்து வரோம் சரி கோடி பிளாக் சேனல் இருந்து வரோம் சரி கண்ணு இந்த தேனி மாவட்டத்துக்கு வீரவண்டி திருவிழாக்கா வந்திருக்கோம் ஆமாம் வீரவண்டி திருவிழாக்கா வந்திருக்கோம் டிஃப்ரெண்டாக இருக்குது அதாவது எப்படின்னா இந்த ஊர் திருவிழாவே நாங்கள் எதிர்பார்க்கல அது கொடைக்கானல எவ்வளோ திருவிழா நாங்கள் பார்த்துருக்கோம் இந்த வீரவாடி திருவிழா தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது டிஃப்ரெண்ட் நீங்கள் இந்த எத்தனை வருஷமாக இங்கே தேனியில் இருக்கீங்க நாங்கள் வந்து ஒரே பார்த்தேன் ஐயா உங்கள் பேருங்க உங்கள் பேரை சொல்லாமல் நாங்கள் முருங்காப்பிள்ளி முருங்காப்பிள்ளி சரி அது மாதிரி நான் சொல்றேன் இந்த வீரவண்டி திருவிழா வந்து நான் பிறக்கார காலத்திலிருந்து இங்கே வந்தது இந்த ஊரு ஐயா நீக்கா நான் எனக்கு வயசு எனக்கு முன்னாடி முன்னோர்கள் வந்து வழி எடுத்துனாங்க ஐயா உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது எனக்கு வயசு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு தேனி ஆமாம் அங்கே தேனி இல்லை வீரவண்டினா இன்னைக்கு வந்து பூரா காரில் வந்தால் நடந்தே வரணும் இங்கே இதே தேனிக்கு இன்னைக்கு நடந்தே வரணும் நடந்து காலு வலி காலு வலிக்குதான் நடந்து வந்தாங்க அதெல்லாம் அப்படி இருந்தால் இல்லை இன்னைக்கு பேர வேண்டிய ஆனால் இருந்தாலும் தேனி மாவட்டம் ஃபேமஸ் தேனி மாவட்டத்தில் சொல்லுங்க நான் இருந்தேன் தேனி மாவட்டத்தில் வந்து கௌரி மாரியம்மன் கோயில் தான் ஃபேமஸ் கோயிலா கௌரி

கோடை கட்சி இருக்கட்டும் அந்த கட்சி தேனி மாவட்ட ஒண்ணுமே நினைக்கவே இல்லையா என்ன நினைச்சுக்கலாம் தேனி கழிச்சு முடியாதா கொஞ்சம் யாரையும் பார்ப்பான் அது முடிச்சுக்கலாம் தேனியா அங்கே தண்ணி வந்து கொடுத்து உலகமே தண்ணி வச்சுக்க இங்கிருந்து நாங்க நாங்க குடிச்சு முச்சம் அப்ப அமெரிக்காவும் அங்கேயும் போனா போன தோன்றும்

Share, por favor. Por favor,